அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. வரலாற்றை மாற்றுவது, வரலாற்றை சிதைப்பது, உண்மையான வரலாற்றுக்கு பதிலாக பொய்யான வரலாற்றை வைப்பது என்று வகுப்புவாதிகள் தொடர்ந்து வரலாற்றை அழித்தொழிப்பதில் மிக பெரும் கவனத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதில் மிக குறிப்பாக பள்ளி பாடத்திட்டங்களில் வரலாற்று பாடங்களை முழுமையாக மாற்றுவதிலே, உண்மையான வரலாற்றை அழித்தொழிப்பதிலே மிகவும் கவனம் செலுத்துகிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை 2020 அடிப்படையிலும், பள்ளி கல்விக்கான தேசிய பாடத்திட்ட கட்டமைப்பு 2023 ஆகியவற்றின் அடிப்படையிலும், தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கவுன்சில் என்று சொல்லக்கூடிய NCERT புதிய பள்ளி பாடத்திட்டங்களை தயாரிச்சுட்டு வர்றாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னு, இப்போ அந்த பாட சுமையை குறைக்க போகிறோம் என்ற பேர்ல, புதிய பாடத்திட்டத்தை கொண்டு வருகிறோம் என்ற போர்வையில NCERT என்ன பண்ணது, தொடர்ந்து உண்மையான வரலாற்றை அழிக்கக்கூடிய வேலைகளை செய்வது மாத்திரமல்லாமல் உண்மையான வரலாற்றுக்கு பதிலாக அதை தவறான தகவல்களை பாட புத்தகங்களிலே திணித்து பள்ளி பாட புத்தகங்களிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலே வெறுப்பை விதைக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பை திட்டமிட்டு செய்கிறார்கள். பாடப்புத்தகத்துல தேவைக்கு அதிகமான பகுதிகளை நீக்க போறோம் என்று சொல்லி எதெல்லாம் சுமையா இருக்கிறதோ அந்த பாடத்தை நீக்கலாம். ஆனால் அவர்கள் எதை நீக்குகிறார் என்று சொன்னால், முகலாய மன்னர்களுடைய வரலாறு, சுல்தான்களுடைய வரலாற்றை அப்படியே சத்தம் இல்லாமல் நீக்குவது. இதை இஸ்லாமியர்கள் மீது உண்டான காழ்ப்புணர்வினால் இதை செய்தாலும் முகலாயர்கள் வரலாற்றை அழிப்பது என்பது இந்திய வரலாற்றை சிதைப்பதுதான். இந்திய வரலாற்றை அழிப்பதிலே பாடப்புத்தகங்களிலே இத்தகைய செயலை செய்வது எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். கடந்த மே மாதம் 2025-26க்கான கல்வியாண்டிற்கான 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திட்டத்துல அதை பாடத்திட்ட திருத்தி அமைத்து டெல்லி சுல்தான்கள் முகலாயர்களுடைய வரலாறை எல்லாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், முழுமையாக மாற்றி அதற்கு வேற என்ன வரலாறு கொண்டு வருகிறார் என்று சொன்னால், மௌரியர்கள், சுங்கர்கள், சாதவாகனர்கள் போன்ற பண்டை இந்திய வம்சாவளிகளுடைய அந்த மரபு பாடத்தை அதற்கு பதிலாக ஆல்டர்னேட்டா வைக்கிறாங்க. வச்சது மட்டும் இல்லாம புனித தலங்களை குறித்து மத கலாச்சார மரபுகள், புனித தலங்கள் என்று சொல்லி 12 புனித தலங்களை குறித்து அந்த வரலாற்றை ஆன்மீகம் என்ற போர்வையில் வகுப்புவாதத்தை திணிக்கக்கூடிய ஒரு வேலையை மிக நுட்பமாக செய்கிறார்கள். என்னன்னா, உண்மையான முகலாயர்கள் சுல்தான்களை எடுத்துட்டு அதை ஒரு தலபுராணங்கள் என்ற அடிப்படையிலே இந்த புவியியல் பாடத்திட்டத்தில் கூட அந்த தல வரலாற்றை, நில வரலாற்றை சிதைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார்கள். அதனாலதான் கீழடியிலே ஏற்பட்ட அந்த தொல்லியல் ஆய்வை கூட அவர்கள் மறுதளிக்கிறார்கள். தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்க வேண்டும், சிறுபான்மையர்களுடைய இருப்பை அழிக்க வேண்டும், இதை இந்து ராஷ்டிராவாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வரலாற்றை தங்களுக்கு என்ற சொந்த வரலாறு இல்லாதவர்கள் இந்த வரலாற்றை மாற்றுவதின் வழியாக, பொய்யான வரலாற்றின் வழியாக தங்களுடைய இருப்பை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார். இப்போ 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்துல Exploring society Indian the beyond என்று சொல்லக்கூடிய பகுதி 1 இருக்கக்கூடிய முகலாய மன்னர் பாபர், அக்பர், அவுரங்கசீப் இந்த 3 பேரையும் கடுமையாக கொடூரர்களாக சித்தரித்து இப்ப இந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் அவர்கள் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள். இப்ப அக்பர் வந்து சித்ரோகரின் ராஜபுத்திர கோட்டையை தாக்கினாரு. அதுல 30,000 பொதுமக்களை அவர்கள் கொல்ல உத்தரவிட்டார். கொல்ல உத்தரவு மட்டும் இல்லாமல் அவர் வெற்றி செய்தி அனுப்புறார். இது நான் சொல்வதல்ல, பாடப்புத்தகத்தில் இருப்பது. நாங்கள் காபிர்களுக்கு சொந்தமான பல கோட்டைகளையும் நகரங்களையும் ஆக்கிரமித்து அங்கு இஸ்லாத்தை நிலைநாட்டி விட்டோம். எங்கள் இரத்த வெறி கொண்ட வாளின் உதவியுடன் நாங்கள் அவர்கள் மனதில் இருந்து காபிர்களுடைய அடையாளங்களை அழித்து விட்டோம். இந்துஸ்தான் முழுவதும் உள்ள கோயில்களை அழித்துள்ளோம் என்று கூறி அவர்கள் ஒரு பொய்யை பதிவை நச்சு கருத்தை அதில் பதிவு செய்திருக்கிறார். இன்னும் பார்த்தோம்னா அக்பர் ஒன்றும் இஸ்லாமிய வாழ்வின் அடிப்படையில் ஆட்சி புரிந்த மன்னர் கிடையாது. தீன் இலாஹின்னு சொல்லி ஒரு மதத்தை கொண்டு வந்து நிறுவ முயற்சி பண்ணவர். இன்னும் சொல்வதானால் வகுப்புவாதிகள் கூட கொண்டாடக்கூடிய ஒரு முகலாய மன்னராக இருந்த அந்த அக்பரையே இன்றைக்கு காலி செய்வதற்காக அக்பர் இப்படியெல்லாம் வந்து என்ன பண்ணாரு, நாங்க இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் அக்பருக்கு இஸ்லாம் குறித்த அந்த சிந்தனை கிடையாது. அவுரங்கசீபிடம் இருந்த அந்த மார்க்க விவரங்கள் கூட அக்பர்கிட்ட கிடையாது. ஆனா இன்றைக்கு என்ன செய்யறாரு, அக்பரையே இவர்கள் இத்தகைய மோசமானவராக சித்தரித்து அவருடைய டார்கெட்ல என்ன செய்யணும், அவுரங்கசீப் தான் அதிகமாக தாக்குவாங்க. இப்ப அக்பரை என்ன செய்யறாங்க, துணை கழைத்துக் கொண்டார்கள். அக்பர் ஒரு கொடூரர், அக்பர் வந்து மதவெறி பிடித்தவர், மதமாற்றத்தில் ஈடுபட்டார்கள். உண்மையிலேயே அந்த 800 ஆண்டுகால ஆட்சி புரிந்த மன்னர்கள் மதமாற்றத்தில் ஈடுபட்டால் இன்றைக்கு இந்தியாவில் முஸ்லிம்கள் தான் மெஜாரிட்டியா இருக்க முடியும். வாளால் பரப்பப்பட்டதுன்னா சரி, அவர்கள் வாளால் பரப்பப்பட்டாங்க, முகலாயர்கள் போயிட்டாங்க. அதற்கு பிறகு என்ன கட்டாயம் இருக்கிறது? முகலாயர்கள் போய்விட்டாச்சு, இப்ப நம்ம திருப்பி நம்முடைய விருப்பத்தை மதத்தை தேர்ந்தெடுக்கலாமே. நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஒரு அஜித் ரசிகனை கூட வந்து தலை ரசிகரை வந்து நம்ம விஜய் ரசிகனை மாற்ற முடியாதுங்க போது ஒரு மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு எப்படிங்க கட்டாயப்படுத்த முடியும்? அப்படி கட்டாயப்படுத்தினா அவன் திரும்பி அந்த மதத்திற்கு சென்று விட மாட்டானா? இதெல்லாம் அப்படி கட்டாயப்படுத்தி மதம் மாற்ற முடியும் என்று சொன்னால் ஏன் ஒரு கிறிஸ்தவரையோ முஸ்லீமையோ கட்டாயப்படுத்தி நீங்க பணம் கொடுத்தோ அல்லது கட்டாயப்படுத்தி இந்து மதத்துக்கு மாற்ற முடியுமா என்றால் இல்லை. இது நம்பிக்கை சார்ந்தது, இது அடிப்படையான விஷயம். எனவே இந்த மதமாற்றம் என்ற அந்த போர்வையிலே அவர்கள் கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபட்டார்கள், வாளால் இஸ்லாத்தை பரப்பினார்கள், கோயில்களை தகர்த்தார்கள். இந்த மாதிரியான ஒரு தவறான விஷயத்தை எங்க பதிய வைக்கிறார்கள் என்று சொன்னால் பள்ளி பாடத்திட்டத்தின் வழியாக பிள்ளைகளுக்கு இதை போதிக்கிறாங்க. நான் என்னுடைய பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி அவுரங்கசீப் அயோக்கியன் என்று படித்து விட்டு வா என்று நான் அனுப்பணும். அங்க கேள்வி கேட்கும்போது எனக்கு தெரியும் அவுரங்கசீப் வந்து எத்தனை நேர்மையான வாய்மையான ஒரு ஆட்சியாளர் தெரியும். ஆனால் நான் அப்படி எழுதினால் எனக்கு மதிப்பெண் கிடைக்காது. அவுரங்கசீப் கொடியவன் என்று எழுதினால் தான் எனக்கு மதிப்பெண் கிடைக்கும். அப்போ என் கையை கண்ணை கொண்டு, என் விரலை கொண்டு என் கண்ணை குத்த வேண்டிய ஒரு நிலைக்கு இந்த பாடத்திட்டங்களின் வழியாக சொல்லித் தருகிறார் என்று சொன்னால் இதை விட அபாயம் என்ன இருக்கிறது? இதை குறித்து சிந்திப்பவர்கள் யார்? இதை தடுத்து நிறுத்த வேண்டியவர்கள் யார்? இதை கண்டும் காணாமல் விட்டால் இந்த வரலாற்று திரிப்புகள், வரலாற்று சிதைப்புகள் இது சாதாரணமாக எடுத்து விட முடியாது. இது பிஞ்சு உள்ளத்திலே நஞ்சை கலந்து மத வேறுபாடுகளை விதைத்து விடக்கூடியதாகும். அவுரங்கசீப் வந்து கோயில்களை இடிக்க மாகாண ஆளுநருக்கு உத்தரவிட்டார். பாடப்புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கான். பனாரஸ், மதுரா, சோம்நாத் சமண கோயில்கள், சீக்கி குருத்துவார்கள் உள்ள கோயில்களை அழித்ததாக அவர்கள் வரலாற்றை ஃபுல்லா முழுவதுமாக அதை மாற்றி விட்டார்கள். பாபர் கொடூரமான இரக்கமற்ற வெற்றியாளராகவும் இருந்தார். பெண்கள், குழந்தைகளை அடிமைப்படுத்தி கொள்ளையடிக்கப்பட்ட நகரங்களில் இருக்கக்கூடிய படுகொலை செய்யப்பட்ட மக்களின் மண்டை ஓட்டுகளை வைத்துக் கொண்டு கோபுரங்களை எழுப்பி பெருமை கொண்டவர் தான் பாபர் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த பாபர் பள்ளிவாசலை இடித்து விட்டு உண்மையில் அந்த பள்ளிவாசலின் மீது கோயிலை நிறுவியவர்கள் இன்றைக்கு பாபர் வரலாற்றை எப்படி திரித்து எழுதுகிறார் என்று பார்க்க வேண்டும். இதெல்லாம் யார் செய்வது? மாணவர்களுக்கு சீரான ஒருங்கிணைந்த தரமான கல்வியை உருவாக்குவதற்கான பாடத்திட்டத்தை வழங்க வேண்டிய NCERT மத வெறுப்பையும் வரலாற்று திரிப்பையும் கை கொள்வதுடன் மாணவர்கள் மத்தியில் தவறான செய்திகளை அவர்கள் பொய்யான வரலாற்றை திட்டமிட்டு இவர்கள் பரப்புகிறார்கள். இது கடுமையாக கண்டனத்துக்குரியது. முஸ்லிம்கள் மீதுமான இந்த வெறுப்பை கட்டமைப்பதின் வழியாக மத பிளவுகளை ஏற்படுத்தி மத கலவரங்களை உருவாக்கி தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக வகுப்புவாதிகள், பாசிஸ்டுகள் இன்றைக்கு தீவிரமாக இந்த வரலாற்றின் வழியாக அவர்கள் ஊடுருவி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்வதானால் ஊர் பெயர்களை மாற்றுவது. இன்றைக்கு இஸ்லாமிய பூர் என்பதை ஈஸ்வர்பூர் என்று மாற்றி அதை சட்டப்பூர்வம் மாற்றுகிறார்கள். தெருவுக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் மன்னர்களுடைய, முஸ்லிம்களுடைய, இந்த நாட்டிற்கு பெரும்பாலுபட்ட முஸ்லிம்களுடைய வரலாற்றை தெருவை, வீதி பெயர்களை, சாலை பெயர்களை அழித்து வேறொன்றாக மாற்றுவது. இது எல்லா மட்டங்களிலும் இந்த இந்தியாவை வளர்ச்சியின் பக்கம் கொண்டு போவதாக சொல்லிக்கொண்டு வெறுப்பும் சிலையும் மதக்கலவரங்களும் இது போன்ற பிளவுகளை அவர்கள் கொண்டு வந்து இந்த நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள். எனவே இதிலிருந்து விழிப்புணர்வு பெற வேண்டும். இந்த பாடத்திட்டங்களை திரும்ப பெறுவதற்கான அழுத்தங்கள் எல்லா மட்டங்களிலிருந்தும் எழ வேண்டும். இது ஒரு இயக்கமாகவே கொண்டு வந்து இந்த பாட புத்தகங்களிலே பொய்யான வரலாற்றை நீக்கிவிட்டு உண்மையான வரலாற்றை நாம் கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் தரவுகளின் மூலமாக இன்றைக்கு நிறைய உண்மையை கொண்டு வந்திருக்கிறார்கள். வரலாற்று ஆய்வாளர் சே துவான் போன்றவர்கள் அவுரங்கசீப் மீது வைக்கக்கூடிய தவறான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்களுடன் ஆவண காப்பகங்களிலிருந்து பெறப்பட்ட உண்மையான ஆதாரங்களை அந்த வரலாற்று ஆய்வாளர் அன்றைக்கு எழுதிய அந்த ஆதாரங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அது எத்தகைய பொய்யான கட்டமைப்பு என்பதெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். எனவே வரலாற்றை நாம் மீளாய்வு செய்ய வேண்டும். இது போன்ற பாடத்திட்டங்களின் வழியாக வெறுப்பை கலக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலிருந்து நாம் அந்த உண்மை வரலாற்றை எழுதுவதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். வரலாற்றை சிதைப்பதும் மாற்றுவதும் இந்தியாவை படுகொலியில் தள்ளக்கூடிய ஒரு வேலையை ஆட்சியாளர்கள் செய்கிறார்கள், பாடத்திட்டத்தின் வழியிலே செய்கிறார்கள். அதுவும் குழந்தைகள் மத்தியிலே இத்தகைய வெறுப்பையும் நஞ்சையும் விதைக்கிறார்கள் என்பது கவலை தரக்கூடிய விஷயம். எனவே இது முஸ்லிம்களுடைய பிரச்சனை என்று பார்க்காமல் இது இந்த நாட்டினுடைய வாழ்வியல் வரலாற்று பிரச்சனை என்ற அடிப்படையை உணர்ந்து கொண்டு கல்வியாளர்கள் மாத்திரமல்ல, பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். இந்த வரலாற்று திரிப்புகளை உண்மையான வரலாற்றின் பக்கம் கொண்டு வருவதற்கான முழு முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும்.